அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் ஏன் எதற்கு என்று தெரியாமல் உலகின் எந்த மூலையில் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்தாலும் உறுதியாகவே மகாலய தினத்தன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதை செய்யுங்கள். நிச்சயமாக பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய சாபம் உங்களுடைய வாழ்வில் இருந்து நீங்கி கட்டுக்கட்டாக பணம் சேரும், செல்வம் உயரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக மகாலய அமாவாசை தினம் என்பது முன்னோர்களின் வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த தினமாக பார்க்கப்படுகிறது. தவறாமல் அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மை கிடைக்கும். இந்த வேளையில் கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது விரயத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கும் போது அவர்களுடன் இணைந்து உச்சம் பெற்றிருக்கிறார் வித்யாகரகரான புதன். இந்த வேளையில் ராசியின் நாதர் லாபத்தில் மிக வலுவாக கேதுவுடன் இணைந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ஐந்தில் ராகுவும் யோகஸ்தானத்தில் சனியும் பாக்கியஸ்தானத்தில் குருவும் வலம் வருகின்றன. ஜென்மத்தில் செவ்வாய் இருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே தென்புலத்தாரின் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பல சிரமங்களும் தடைகளும் ஏன் எதற்கு என்று தெரியாத சிக்கல்களும் விலகும். ஏனென்றால் இந்து முறைப்படி மட்டும்தான் இந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. உலகில் உள்ள அனைத்து மதத்தினரும் அவரவர் முறைப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். கிறிஸ்தவ முறைப்படி கல்லறை திருநாள் என்ற ஒரு நாளில் முன்னோர்களுக்காக தனியாக விசேஷ பூஜைகளை மேற்கொள்கிறார்கள். அன்றைய தினம் விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் உள்ளிட்ட பல நல்ல காரியங்களையும் மேற்கொள்கிறார்கள். இதுபோன்று உலகில் உள்ள அனைத்து மதத்தினருமே தனது முன்னோர்களுக்காக அந்த நாளில் மிக வலுவாக விசேஷ பூஜைகளை செய்வதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்ற நற்காரியங்களையும் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுவதுதான் இந்த மகாலய அமாவாசை. ஏனென்றால் இந்த வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருந்தாலும் தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்படி முடியவில்லை என்றாலும் கூட சூரியனும் சந்திரனும் இணையும் நாளிலாவது, அதாவது அமாவாசை தினத்திலாவது மேற்கொள்ள வேண்டும். அப்படியும் முடியவில்லை என்றால் உறுதியாகவே தவறாமல் மூன்று அமாவாசை தினங்களிலாவது மேற்கொள்ள வேண்டும். ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய தினங்களில் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆடி அமாவாசை தினத்தன்று பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் புறப்படுகிறார்கள். மகாலய அமாவாசையில் பூலோகத்தில் அவர்கள் வாசம் செய்வார்கள். மீண்டும் தை அமாவாசையில் பித்ருலோகத்தை அடைவார்கள். எப்படி அவர்கள் வரக்கூடிய பயணிக்கக்கூடிய இந்த காலத்திலாவது தவறாமல் அவர்களை மேற்கொள்ள வேண்டும் வழிபாடு.
அதுவும் இயலவில்லை என்றால் மறந்தவனுக்கு மகாலயம் என்ற ஒரு வழக்கு மொழி உண்டு. பூலோகத்தில் முன்னோர்கள் வாசம் செய்யும் இந்த ஒரு நாளிலாவது நிச்சயமாக தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளும் போது மட்டும்தான் உங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் ஜாதகம் சரியாக தான் இருக்கிறது, திருமணம் நடக்கவில்லை, புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லை, வீடு கட்ட முடியவில்லை, பல சிரமம் சிக்கல் என பல நிகழ்வுகளுக்கு இருப்பது இந்த பித்ருதோஷம், கர்மதோஷம் என்று அழைக்கக்கூடிய முன்னோர்களின் சாபமாக கூட இருக்கலாம். உண்மையில் முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுப்பார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. நமது முன்னோர்கள் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர சாபம் கொடுக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த தோஷமானது உருவாகிறது என்றால், நாம் இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம் என்று அவர்கள் வருத்தம் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே முன்னோர்களின் வருத்தம் காரணமாக பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவேதான் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அவர்களுடைய வருத்தம் நீங்குவதோடு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டால் கிடைக்கும் நன்மை என்னவென்றால், ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகள் நீங்கும், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைவாக கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற வகையில் கட்டுக்கட்டாக பணம் வந்து சேரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில தங்களுடைய வாழ்வில் எதிர்கால சந்ததியினரும் மிகுந்த மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். எதிரிகளற்ற வாழ்க்கை நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். இப்படி பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைவாக கிடைக்கும். தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதே சமயம் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நாம் இந்த பித்ருக்களின் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது நமது முன்னோர்கள் ஒருவேளை மறுபிறவி எடுத்திருந்தால் இந்த பூஜை வீணாகி விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக வீணாகாது. ஏனென்றால் பித்ருலோகத்தின் தேவதை இந்த பூஜையை ஏற்றுக்கொள்வார். பித்ருலோகத்தின் தேவதை மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நமது வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார். எனவே சந்தேகம் வேண்டாம். முன்னோர்கள் ஒருவேளை மறுபிறவி எடுத்திருந்தாலும் நிறைந்த நன்மை கிடைக்கும். இந்த பூஜை வீணாகாது என்பதை உணர்ந்து செயல்படலாம். யார் இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் உறுதியாக மேற்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆண்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். பெண்கள் சகோதரர் கணவர் இருக்கும் பட்சத்தில் மேற்கொள்ளக்கூடாது. திருமணமான பெண்கள் சகோதரர் குழந்தை இருந்தால் நிச்சயமாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இல்லாத போது அவருக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். குழந்தை இல்லாத பட்சத்தில் மற்றபடி அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். மற்றவர்களுக்கு தங்களால் இயன்றவரை தான தர்ம உதவிகளை செய்யலாம். அதனால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது மகாலய அமாவாசை என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கார்மீக பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைச்சான், மைத்துனர் என பலருக்கு நீங்கள் இந்த கார்மீக பித்ருக்கள் தோஷத்தை நீக்கக்கூடிய வகையிலும் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களது நலம் விரும்பிகள், ஆசிரியர்கள், நண்பர்கள் என பலருக்கும் இன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. பொதுவாக எப்படி கொடுக்க வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடியதற்கு பிறகு எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும். அதற்கு பிறகு இறை வழிபாட்டையும் தெய்வ வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மை கிடைக்கும். அன்றைய தினத்தில் தவறாமல் விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் முன்னோர்கள் என்று பாகிக்கக்கூடிய காகத்திற்கு நிச்சயம் உணவு கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது உங்களால் இயன்றவரை அன்னதான உதவிகளை செய்யலாம். அதோடு மட்டுமல்லாது அரிசி, பருப்பு போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். காய்கறிகளையும் தானமாக கொடுப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பதும் நிறைந்த நன்மையை கொடுக்கும். எனவே தவறாமல் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களால் இந்த வழிபாடு செய்ய முடியவில்லை, ஆனால் நான் என்னால் இயன்றவரை தான தர்மங்களை கொடுக்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக அதனால் உங்களுக்கு மகத்தான புண்ணியம் வந்து சேரும். ஆனால் பித்ருக்களின் தோஷம் வருத்தம் நீங்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நாம் அனைவருக்குமே கர்ணனை தெரியும். கர்ணன் மிகப்பெரிய கொடை வள்ளலாக பார்க்கப்படுகிறார். தன்னுடைய வாழ்வில் அனைத்தையும் மற்றவர்களுக்காக தான தர்மம் செய்வதோடு மட்டுமல்லாது இறக்கக்கூடிய நொடியில் கூட தனது புண்ணியங்கள் அனைத்தையும் தானமாக கொடுத்துவிட்டு இறந்து போகிறாருங்க. அப்படி இறந்தவர் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பிறகு அங்கு அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் முன்னோர் வழிபாட்டையும் எவ்வளவோ தான தர்மங்களை செய்திருந்தாலும் அன்னதானம் செய்யாதது அவருக்கு ஒரு குறையாக பார்க்கப்படுகிறது. எனவே அவர் மீண்டும் பதினைந்து நாட்கள் வரம் பெற்று பூலோகத்திற்கு வந்து இங்கு அவரால் இயன்றவரை அன்னதானம் கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த பதினைந்து நாட்களும் முன்னோருக்காக சிறப்பு வழிபாட்டை மேற்கொள்கிறாருங்க. அந்த நாட்கள் தான் இந்த தருணத்தில் மகாலய பட்சம் என்று பதினைந்து நாட்களாக அழைக்கப்படுகிறது. அந்த தின் இறுதி நாள்தான் மகாலய அமாவாசை. எனவே மற்ற நாட்களில் பண்ண முடியவில்லை என்றாலும் உறுதியாக மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய இந்த இறுதி ஒரு நாளில் மட்டுமாவது மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் பித்ரு தோஷத்தை நீக்கி ஏன் எதற்கு என்று தெரியாமல் உலகின் எந்த மூலையில் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்தாலும் அவை முற்றிலுமாக விலகி நன்மை நிறைவாக உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும்.